உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
75 வயசாகுதுங்கய்யா.
ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல இன்னும் உழைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, நானே என் மனைவி மட்டும்தான். நான் உழைச்சாதான் 2 பேருக்கும் சோறு.
ஓ,
தம்பி ஒரு 2 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேங்க. என்னண்ணா இவ்வளோ மாத்திரை?
என் பொண்டாட்டிக்கு சாப்பாடே இந்த மாத்திரை தான் தம்பி.
நீங்க சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே செலவாயிரும் போல இருக்கே.
3 வேளை மாத்திரை வாங்குறதுக்கு 2 வேளை பட்டினி கிடந்து உழைக்க வேண்டியது இருக்கு தம்பி.
ஐயோ.
ஆனா இப்ப அப்படி இல்லை. அதுக்கு காரணம் இந்த மருந்து கடை தான். வெளியில 1000 500க்கு விற்கிறத இங்க 50 100க்கே விற்கிறாங்க. குழந்தை இல்லைங்கிறதுனால நாங்க அனாதை இல்லைங்க, நாங்களும் மோடியோட குடும்பம் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
Tamil Janam தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்மபிரியா. ஜனநாயகத்தோட மிகப்பெரிய திருவிழாவை நாம எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். வர தேர்தலில் 97 கோடி மக்கள் வாக்களிக்க போறாங்க. ஆனா அதுல 30% மக்கள் ஓட்டே போடுறது இல்லையா? ஏன் அவங்க ஓட்டு போடுறது இல்லை? அவங்களுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை? வாங்க அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போது ஒரு ஸ்கூலுக்கு போய் அட்மிஷனுக்கு போகிறேன், நான் ஒரு ஸ்டூடெண்ட்டாக போகிறேன்னா எனக்கு பிடிச்ச ஒரு டீச்சர் வரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்காம போவேன்னா வந்தால் நல்லாயிருக்குன்ட்டு போகிறேன். காலேஜும் அதே தான். ஒரு ஆஃபீஸுக்கு போகிறேன், ஒரு மேனேஜர் எனக்கு பிடிச்ச மேனேஜராக இருக்கணும்னா நான் விரும்புவேன் டெஃபினட்டாக. இதெல்லாம் நம்ம ஆசைப்படுறோம். அலையன்ஸுக்கு போகிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச பொண்ணாக இருக்கணும், உங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையாக இருக்கணும்லாம் பார்க்குறீங்கல்ல, அதுக்கெல்லாம் நாங்கள் எஃபர்ட் எடுப்போம். ஆனால் எங்களை யார் ஆளணும், என் கண்ட்ரிக்கு யார் லீட் பண்ணணும், என்னோடய ஸ்டேட்டை யார் லீட் பண்ணணுன்றதுக்கு நான் ஒரு இன்ட்ரெஸ்ட்டே எடுத்துக்க மாட்டேன் அப்படின்றது என்ன லாஜிக்னு எனக்கு புரியல. கொஞ்சம் உள்ளே போய் உட்காந்து யோசிச்சோன்னா, ஐயோயோ லைஃப்லேயே ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அதானே பண்ணணும். என் ஸ்டேட்டோட ஹெட்டையோ என்னுடைய கண்ட்ரியோட ஹெட்டையோ சூஸ் பண்ணுறதுக்கு I have to take some effort. All that it needs, I have to go to the booth, show my finger and whatever I opt for நான் வந்து பண்ணணும், ஓட் பண்ணணுன்றது தானே. இது எப்படி நீங்கள் பண்ணாமல் இருப்பீங்களா? Basic responsibility.
என்னோடய நேட்டிவ் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. இதுக்கு முன்னாடி லாஸ்ட் டைம் இந்த பாராளுமன்றம் ப்ளஸ் வந்து இந்த நாடாளுமன்றம் ரெண்டுமே ஓட்டு போட்டிருக்கோம். ஸோ இந்த தடவையுமே எலெக்ஷனுக்கு மோஸ்ட்லி போகிற மாதிரி தான் இருக்கும். ஆஃபீஸ்லேயும் லீவு கொடுத்துருக்காங்க. ஸோ 19 வந்து ட்ராவல் பண்ணி ஓட்டு போடுவோம் கண்டிப்பாக.
இப்போ வந்து யங்ஸ்டர்ஸோட ஓட்டு தான் அதிகம் நம்ம ஊரில், கரெக்டா? ஆனால் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஓட்டு போடுறதுக்கு பதிவு பண்ணலன்னு ஒரு ஆய்வில் சொல்கிறாங்க. ஏன் அது? அவங்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுறீங்க?
ஓட் பண்ணால் நம்ம நினச்சோன்னா சொசைட்டியை சேஞ்ச் பண்ணலாம் நிறைய. அதே மாதிரி நம்ம ஒரு கான்ஃபிடென்ட்டோடு நம்ம முன்னாடி வந்து ஒரு பார்ட்டாக எடுத்து அதை நம்ம பண்ணோன்னா நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். மேபி ஃப்யூச்சரில் வந்து நிறைய பிளானிங்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணலாம். நம்ம நினைக்கிறத வந்து நம்ம நினச்சவங்கள சூஸ் பண்ணால் அதுக்கு நம்மளோட மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணலாம் சொசைட்டியை.
நான் டெஃபினட்டாக அவேர்னஸ் அதிகமாக இருக்குது. எல்லார் கையிலையும் ஒரு மொபைல் ஃபோன் இருக்குது, கிராமத்தில் இருக்கிறவங்க கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்குது. அதில் ஏதோ விஷயங்கள் சொல்லினே இருக்காங்க. ஸோ நேஷ்னல் லெவலில் இருக்கட்டும், ஸ்டேட் லெவலில் இருக்கட்டும், ஓட்டு போடுங்க, மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. Once in life time opportunity இல்லை, ஒன்ஸ் இன் 5 இயர்ஸ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்கன்றோம். ஸோ இதை டெஃபினட்டாக வேஸ்ட் பண்ணாமல் போகணும். இப்போ இபியில் வந்து கரண்ட் வரலன்னா ஃபோன் பண்ணி ஏறணும்ல, கரண்ட் இல்லை கரண்ட் இல்லைன்னு. அப்போது இதெல்லாம் குறை பிரச்சனை வரும்போது கற்றக்கூடாது. முதல்லயே போய் make an effort to bring the best things. உங்களை அட்மினிஸ்டர் பண்ணுறதுக்கான பெஸ்ட் பீப்புள் வரணுன்றதுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் அல்ல வாய மூடி இருக்கணும், குறையே சொல்லாமல் சாந்தமாக உட்காந்துருக்கணும். அதனால் டெஃபினட்டாக இந்த ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது.
ஓட்டுன்னு வந்து நம்மளோட இது, அது உரிமை. அது நீங்கள் யாருக்காச்சும் ஒருத்தவங்களை போட்டு தான் ஆகணும். உங்களோட ரெஃபர், அதாவது நீங்கள் இவங்க வந்தால் நல்லா இருப்பாங்க, அவங்க வந்தால் நல்லா இருப்பாங்க அப்படின்னு உங்கள் மைண்ட் செட்டில் கிளியராக ஒன்று இருக்கும். சரி, இவங்க வந்தால் நம்ம இந்த ஸ்டைலை வந்து மாற்றுவாங்க, இந்த சிஸ்டத்தையே மாற்றுவாங்க அப்படின்னு உங்களுக்கு இருந்தானா, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தாட் இருந்தானா நீங்கள் ஓட்டு போடலாம் தாராளமாக. எல்லாருமே ஓட்டு போடுங்க.
ஓட்டு போட்டு தான் ஆகணும்.
ம்.
இந்த நாட்டு குடிமகன் எல்லோரும் ஓட்டு போட்டு தான் ஆகணும்.
கரெக்டு.
போடுறது தான் நல்லது.
ம்.
பணம் வாங்கிட்டு போகிறதுலாம் போடாமல் இருக்கலாம்.
ம். ம்.
இதுக்கு காசு கொடுத்து இவங்களுக்கு போடுறது, அவங்களுக்கு காசு, அதெல்லாம் கரெக்டாக போடணும். நம்மளுக்கு யார் பிடிக்குது நல்லா செய்கிறாங்களா, யார் நல்லா களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க, நல்லா மக்களை கீழே அடிமட்டத்து மேல் மட்டம் வரைக்கும் எல்லோரும் கரெக்டாக கவனிக்கிறாங்க பார்த்தீங்களா.
ம்.
மேல் மட்டத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நடுத்தர மக்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கீழே இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. காலையில் இப்போ வேலைக்கு போகிறவங்க காலையில் டிஃபன் மட்டும் சாப்பிட முடியாமல் சூழ்நிலை போகிறாங்க வேலைக்கு. அந்த அளவுக்கு வசதி இல்லை அவங்களுக்கு.
Okay okay.
நான் சென்னை தான், ஃபுல் அண்ட் ஃபுல் சென்னை தான். நான் எல்லா என்னுடைய 18 இயர்ஸுக்கு அப்புறம் எல்லா டைமும் நான் ஓட்டு போடுறது கம்பல்சரி. ஓட்டு போட்டுட்டு தான் இருக்கேன் கம்பல்சரி. ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் எல்லோரும் ஓட்டு போடணும். ஏன்னா நம்மளுடைய இந்திய ஜனநாயகத்தின்படி ஒரு இந்திய குடிமகனாகட்டும், இந்தியனாக இருந்தால் எல்லோரும் கம்பல்சரி ஓட்டு போடுறதுன்றது ஒரு கடமையாக எடுத்து நம்ம பண்ணணும். அதுதான் வந்து இந்த நாட்டுக்கும் நல்லது, இந்த ஸ்டேட்டுக்கும் நல்லது, எல்லாமே நல்லது. ஓட்டு அட்லீஸ்ட் வந்து நம்மளுக்கு யார் பிடிக்குதோ பிடிக்கலையோ, அட்லீஸ்ட் நோட்டான்ற ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அட்லீஸ்ட் அதுலேயாச்சும் நம்ம போய் பதிவு பண்ணோம்னா நம்ம வந்து இந்திய நாட்டின் ஒரு குடிமகன் குடிமகள்ன்றதை ஒரு ஒரு நம்ம நிலைநாட்டுறதுக்கு ஒரு இதுவாக இருக்கும்.
நம்ம எல்லாருமே தேர்தலோட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது வாக்குச்சாவடியில போய் ஓட்டு போடுற மக்கள் தான் நினைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, கடந்த தேர்தல்கள்ல வெற்றி தோல்வியை தீர்மானிச்ச வாக்குகள் ஓட்டே போடாம இருக்காங்க பாருங்க, அவங்க தான் தீர்மானிச்சிருக்காங்க. அதனால வர்ற தேர்தல்ல நீங்க எல்லாருமே குடும்பத்தோட போய் மறக்காம ஓட்டு போடுங்க. ஏன்னா இந்த சுதந்திர இந்தியாவுல நமக்கு கொடுக்கப்பட்ட உச்சபட்ச அதிகாரமான ஓட்டு போடுற உரிமையை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்தியாவோட தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய உரிமை உங்களுடைய ஒரு விரல் நுனியில தான் இருக்கு.